ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சூப்பர் ஹாப்பியான நியூஸ் நம்ம கே ஃபேன்ஸ்க்கு எல்லாம். என்ன அந்த அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் சின்னத்திரை நடிகர், சிறந்த சின்னத்திரை நடிகருக்கான விருதுகள் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்குமான தமிழ்நாடு அரசோடைய அந்த அவார்ட்ஸ் லிஸ்ட் எல்லாம் வந்து சின்னத்திரைக்கும் வெள்ளித்திரைக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை வெள்ளித்திரையிலுமே வந்து நிறைய பாப்புலரான ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸ்க்கு அந்த அவார்ட் லிஸ்ட் எல்லாம் வந்து வெளியாகிடுச்சு. அது வந்து எல்லாருமே நீங்க பார்த்துருப்பீங்க. சின்ன திரைக்கான அந்த நடிகர் நடிகைகளுக்கான லிஸ்ட் வந்து இப்போதான் ஒன் பை ஒன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல எனக்கு இன்னும் ஃபுல் லிஸ்ட் கிடைக்கலனாலும் நம்ம கார்த்திக் ராஜ் அவர்களுக்கு சின்ன திரைக்கு சிறந்த ஹீரோ அப்படின்ற அவார்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பாத்தீங்கன்னா அந்த பீரியட் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டூன்னு சொல்லும் போது Sembaruthi one of the blockbuster serial. நம்ம கார்த்தி வந்து ஆதி கேரக்டராகவே வாழ்ந்திருப்பாரு. நம்ம எல்லார் மனசும் கவர்ந்த அந்த ஒரு ரோல் இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருக்கு நம்ம எல்லார் மனசுலயும். அந்த ரோலுக்காக நம்ம கார்த்திக் வந்து அவார்ட் கிடைக்குது. சாதா அவார்ட் கிடையாது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து இந்த அவார்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது அவங்களுக்கு இன்னுமே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு ப்ரௌடான மொமெண்ட் தான். ஸோ அவர்களுக்கு கார்த்திக் அவர்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இன்னும் யாரெல்லாம் அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட் வந்து ஃபுல்லாக கிடைச்சதும் கண்டிப்பாக உங்க கூட நான் வந்துட்டு ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.